வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்து நம்ம கொடுக்க போறோம். பாருங்க, கிட்டத்தட்ட 50 கிலோ மீன், ஒரு பெரிய சைஸ் மீன், ஒரு சின்ன சைஸ் மீன், இந்த ரெண்டு தரத்துல கேட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு லேபருக்கு, ஒரு முதலாளி வந்து அவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்களுக்காண்டி சமைச்சு கொடுக்கறதுக்கு மீன் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப புதுசாக இருக்கு. ஏன்னா கல்யாணத்துக்கு வாங்குவாங்க, ஃபங்க்ஷனுக்கு வாங்குவாங்க, முடிஞ்சா ஹோட்டலுக்கு, வீட்டு சமையலுக்குலாம் வாங்குவாங்க. இது நமக்கு தெரிய நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நம்மள்ட்ட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பிடிச்சா 24 மணி நேரம் ஆயிருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் தன்னிடம் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளிகளுக்கு பிடித்த 24 மணி நேரம் ஃப்ரெஷ்ஷான மீனை கொடுக்கணும்னு சொல்லி நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. அது வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மீன் சமைச்சு கொடுப்பாங்களா அவங்க சொல்லும் போதே கேட்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் ஏதோ ஒரு சேனாதனமான ஒரு மீனை வாங்காம கடல்லையே, அதுவும் எங்கள் தென் மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெலை மீனை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த வெலை மீன் வந்து அவங்களுக்கு சூப்பராக கட் பண்ணி கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 50 கிலோ மீன் வாங்கியிருக்கிறாங்க. 50 கிலோ மீன் சமைச்சு கொடுக்காங்கன்னா அப்போ அவங்கள்ட்ட எவ்வளோ பேர் வேலை பார்ப்பாங்க, ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வந்து அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணியே தான் கொடுக்குறோம். ஏன்னா என்ன, எப்போவுமே இந்த மாதிரி பெரிய ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஒன்றே ஒன்று என்ன பண்ணுறோம்னா அவங்களுக்கு க்ளீன் பண்ணியே கொடுத்துருவோம். இது எங்கன்னா சென்னைக்கு போகுது மக்களே. அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர்லாம் இல்லை, கிட்டத்தட்ட இருந்து 600 இருக்குமாடா, எவ்வளோ 650 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நாங்கள் அனுப்பி வைக்க போகிறோம். பார்த்துக்கிறீங்க. அப்போ எந்த அளவுக்கு எங்கள் சர்வீஸ் இருந்தால் அவங்க 650 கிலோமீட்டர் கடல் தாண்டி வந்து வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. சென்னையிலேயே காசிமேட்டில் அவ்வளோ பெரிய கடற்கரை இருக்கு. ஆனால் கடல் தாண்டி நம்மள்ட்ட வாங்குறாங்கன்னா உண்மையிலே நம்ம அந்த அளவுக்கு தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை இன்னும் நிறைய இடங்களில் கொடுக்கணும், கடை போட்டு கொடுக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணணும். அதுக்கான எல்லா விஷயங்களும் விரைவில் கூடிய சீக்கிரம் கடவுள் நமக்கு அமைச்சு வைப்பார் நம்பிக்கையிலேயே நம்ம பண்றோம். இந்த மாதிரி உங்களுக்கும் பல்கான ஆர்டர், கல்யாண ஆர்டரு, இந்த மாதிரி நீங்களும் ஏதோ பெரிய கம்பெனி நடத்துறீங்க, உங்க லேபருக்கு அழகான மீன் சமையல் சமைச்சு கொடுக்கணும் அப்படிலாம் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டா நம்மள்ட்ட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், வாங்கிக்கிறீங்க. இப்போ வந்து அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க போறோம். ஏன்னா அவங்க வந்து கேட்டிருக்காங்க ஒவ்வொரு மீனும் ஒரு ஒரு அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறக்காண்டி முழு பீஸா கேட்டிருக்காங்க. அதனால என்ன பண்றோம்னா நம்ம வந்து அந்த மீன் ஒரே தரத்துல எடுத்துருக்கோம். கொஞ்சம் சின்ன மீன் குழம்பு வைக்கிற மாதிரியும் பெரிய மீன் ஃப்ரை பண்ற மாதிரியும் ரெண்டு மாடல்ல பிரிச்சு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அதையும் காமிக்கிறோம் அவங்க. இது வந்து சின்ன மீன், குழம்பு மீன். அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழம்புல போட்டு அந்த குழம்பு மணக்க மணக்க கொடுக்குறக்காண்டி இந்த சின்ன மீன். இந்த மீன் வந்து வறுத்து கொடுக்குறக்காண்டி நல்ல பெரிய மீன். இந்த ரெண்டு வகை மீனுமே நம்மள்ட்ட பிரிச்சு கேட்டிருக்காங்க. இப்படி என்ன மாடலில் கேட்டாலும் நம்ம அதுக்கு தக்கன நம்ம எடுத்து கொடுப்போம். இப்போ அப்படிதான் எடுக்கிறோம். இப்போ பாருங்க, சூப்பராக இந்த பாருங்க ஃப்ரைக்குள்ளதெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். இந்த பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதை வந்து அழகாக க்ளீன் பண்ணிட்டோம். நல்லா அதில் உள்ள செதிலெல்லாம் அடித்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு எல்லா சைடும் உள்ள அந்த ரெக்கை தூவின்னு சொல்லுவாங்க, அந்த இது அதில் முள் இருக்கும், இந்த உளும்பொலியை அதையும் எடுத்தாச்சு. வால் சைடு வந்து அந்த வேஸ்டேஜ் எடுத்தாச்சு. இந்த வயிற்று பகுதியில் வந்து அறுத்து இந்த பக்கத்தில் உள்ளக்கு குடல் இருக்கும், அந்த குடலை எடுத்தாச்சு. தலைப்பகுதி வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் தலை வேணாம்னு சொல்லி கேட்பாங்க. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லுவோம், தலையை வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும், விரும்பி சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மீன்கள்லையே முதல்ல எதை நாங்கள் ரொம்ப லைக் பண்ணுவோம்னா தலை செய்து தான் லைக் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் இந்த தலையை வெட்டி கீழே போடும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், தேவைப்பட்ட தலையை குழம்பு வச்சுட்டு மிச்சத்தை கீழே தான் போட முடியும், வேறு என்ன பண்ண முடியும். ஆனால் நாங்கள் இப்போ நிறைய பேர் சொல்ல சொல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு தலையோட வேணும்னு கேட்குறாங்க. அதனால அழகாக அந்த தலை பகுதியில் கொஞ்சம் வேஸ்டேஜ் ஃபுல்லாக அப்படி செதுக்கி வெட்டி எடுத்துட்டு அப்படியே முழு அந்த தலை இந்த ரகத்தில் மூளை, இந்த ரகத்தில் ஒரு கறி இருக்கும். இந்த தலை பகுதியில் இந்த ரகத்தில் ஒரு கறி இருக்கும். இந்த கறி இப்படி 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 நகத்தை வச்சு இப்படி சுண்டி விட்டுட்டு எடுத்துனோம்னா உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய மீன்லாம் சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே நெய்யாக இருக்கும். அந்த உடைய இந்த மீனுடைய மொத்த அந்த கொழுப்பு, நெய்ன்னு சொல்லுவாங்க, நெய் மீன் சொல்லுவாங்க. அந்த நெய் பகுதி வந்து அந்த தலைப்பகுதியில் தான் இருக்கும். அதனால நாங்கள் சொன்னோம், அழகாக தலையை வச்சுக்கிட்டு மசாலா உள்ளே இறங்குறதுக்காண்டி ஒரு கோடை போட்டுட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை ரெண்டையுமே க்ளீன் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தா ஒரு ப்ரொஃபஷனல் கட்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. இவனும் மீன் பிடிக்கிறான், இவனும் மீன் பிடிக்கிறான். மீன் பிடிக்க மட்டுமே தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு இப்போ நம்ம ஆர்டர் பண்ணி பண்ணி மீனை கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கெல்லாம் பெருசாக மீன் கட் பண்ண தெரியாது. அதை இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா வீடியோ பார்த்தாலே தெரியும், நம்ம யாருமே ப்ரொஃபஷனல் கட்டர் கிடையாது. சேசுராசா மரியதாஸ், மரியாதாஸ்லாம் பார்த்துருப்பிய, கடல்ல மீனை பாஞ்சு பாஞ்சு பிடிச்சோன்னா இன்னைக்கு மீனை பாஞ்சு பாஞ்சு வெட்டுற அளவுக்கு வச்சாச்சு. அப்படித்தான் நம்ம வெட்டி ஓரளவு கொடுக்குறோம். இதுக்கான வந்து நம்ம இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் அந்த கட்டிங்லாம் பெருசாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா மீனவர் வீட்டில் மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே மீன் சூப்பராக ஆய்வாங்க. அதனால இங்கெல்லாம் கட்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்மள்ட்ட மக்கள் இன்னைக்கு விரும்பி கேட்கறதுனால நம்ம வந்து இதை வந்து அப்படியே கற்று கற்று இப்போனா ஓரளவுக்கு பரவாயில்லாம மீனை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இது எவ்வளோ அழகா நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி அதை கொடுக்குறோம். இதை எப்படி ஐஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றது எல்லாத்தையுமே வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறோம். வாங்க.
சரி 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 சரி. ஐயா, இன்னைக்கு கருப்பட்டி அனுப்பலைன்னு
சும்மா தானே இருக்கே, அதை வாங்கி
நிறைய கை சீக்கிரம்.
வாழையும் கட் பண்ணி.
நான் கட் பண்ணி
சூப்பராக.
வாழை கட் பண்ணி விடவா?
ஆமாம், அப்போ தான் அது கத்திரிக்காயில் வெட்டுறது சார்.
ஹாய் மக்களே.
ம், பேசு.
நான் வந்து என்ன சொல்ல போறேன்னா,
பேசு, நீ பேச வேணாம். மரியாசு மரியாசை வச்சு ஒரு மரியாசு ஒரு அனுபவத்தை எடுத்துடலான்னு நானும் பல ஆண்டுகள் எடுத்துக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
முதல்ல இருந்தா
சினிமாவில இத்தனை டேக் வைக்க மாட்டானுங்க.
அது என்னன்னு தெரியல, மற்ற நேரம் பேச்சா தானா வருது, கேமரா உடனே பேச்சு வரான்.
பேச்சு வர மாட்டேங்குது.
இப்போ எப்படி பெரிய செலிபிரிட்டி ஆகிடுது.
ம்.
சரி போங்க.
மரியாஸ் கடைசியில் செலிப்ரேட் ஆக மாட்டான், எல்லாருக்கும் செல்லக்குட்டியானா இருப்பான். நல்லா ஐஸை போட்டுக்குருவோம்.
புது பாக்ஸ்.
நம்ம வந்து புதுசாக ஒரு பாக்ஸ் வாங்கி ஐஸை போட்டு அதே இலைவெறிடா இலைவெறி. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வெறும் ஐஸில் போடாதீங்கண்ணே, ஏதாவது பிளாஸ்டிக்கில் போடுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க.
பிளாஸ்டிக் பேப்பர் யூஸ் பண்ண சொன்னாங்க.
நம்ம பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம அதனால இப்போ வாழை இலையை வச்சுட்டு இந்த மீனை அடுக்க போகிறோம்.
மனசு கேட்கல.
போண்ணா.
போடவா?
ம், போடு.
ம்.
ம்.
ம், இப்போ மீன்.
ம், ம், போடு.
போதுங்களா?
ம், எப்படி எப்படி?
மூடு, மூடி எடுத்துட்டு வந்து மூடு.
வாய்ஸ் போடு. சூப்பராக ஐஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்து பிடிச்சி. Okay, finishing. Bye.